Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள் அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, இப்போ பயோமெட்ரிக் பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். பயோமெட்ரிக் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது இல்லை, டெய்லி முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. 7 மணிக்கு இன்னும் சர்வர் ஸ்லோவாக தான் இருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், விசா ரீசெண்டாக உங்களுக்கு ஒரு மாதம் இந்த இப்போ இடையில இந்த ஜூனுக்கு முன்னாடி அல்லது அதுக்கப்புறம் கிட்டன்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி ரினியூவல் பண்ற மாதிரி வருது அப்படின்னா நீங்க வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றவங்க யாரும் டென்ஷன் ஆக வேணாம். இது ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அல்லது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதனால யாரும் பயப்பட வேணாம். அல்லது கேட்டகரி வைஸா முன்னுரிமை கொடுத்து கூட உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதுக்கு வழிவகை பண்ணுவாங்க. அதனால யாரும் பயப்பட வேணாம். அடுத்து Kuwait டவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த முட்டை கோபுரம்னு சொல்லுவோம்ல, அந்த 3 கூம்பு வடிவுல இருக்கு பாத்தீங்களா, அந்த Kuwait டவர்ல பார்க்க போறதுக்கு 2.5-3 தினார் அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சார்ஜ் பண்ண விஷயத்துல வந்து அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து 2 வருஷமா வந்து அதுல வந்து போலியான டிக்கெட்டுகளை வித்து கிட்டத்தட்ட 29,000 தினார் அளவுக்கு இந்த 2 வருஷத்துல போலியான டிக்கெட்டுகளை வித்து மாட்டிக்கிட்டாரு. 7 வருஷம் அவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து குவைத்தினுடைய புதிய ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா டெர்மினல் 2ல வந்து புதிய ஏர்போர்ட் வந்து வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, அதனுடைய மேக்சிமம் வேலைகள்லாம் நடந்துருச்சு. இப்போ அதுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை கொடுத்துட்டாங்க. கரண்ட் வந்துட்டு அதுக்கு முன்னாடி லைட்டிங் இதெல்லாம் எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஃபுல்லா சப்ளை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உள்ள ஃபர்னிச்சர் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் இதெல்லாம் இன்னும் பாக்கி இருக்கு. நெக்ஸ்ட் இயர்ல ஓப்பன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அடுத்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு என்கிட்ட, அதாவது விசா செக் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம Kuwait விசா செக் பண்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதுல போயிட்டு செக் பண்ணணும் எப்படின்னு. அது மாதிரி செக் பண்ணும்போது இந்த மாதிரி வருது அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாரு. இது ஒரிஜினலா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி வருது, ஆனா அந்த அப்ரூவல் எம்பசி போகணும் அப்படின்ற மாதிரி வருது பாத்தீங்களா. அது என்ன அப்படின்னா உங்களுடைய விசா அந்த டீட்டெயில்ஸ் அப்படியே இதுல ஷோ ஆயிடுச்சு ஸ்கேன் பண்ணும்போது அப்படின்ற பட்சத்துல அது ஒரிஜினல் தான். ஆனா அப்ரூவலுக்காக வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி வரும், அல்லது எம்பசி போகணும் அப்படின்ற மாதிரி வரும். அது ஏன் அப்படின்னா அது எப்போ அது கிரீன் ஆகும் அப்ரூவல் அப்படின்ற மாதிரி ஓகே ஆகும்னா உங்களுடைய ஸ்டாம்பிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டாம்பிங்காக வேண்டி வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி தான் இதனுடைய அர்த்தம். அதனால பயப்பட தேவையில்லை. அடுத்து Kuwait பெண் ஒருத்தங்க ஒரு மூதாட்டியை அடிச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க மேல கேஸ் போட போட்டு அவங்களுக்கு 5 வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாத்ரூம்ல ஒரு மூதாட்டி இருக்காங்க போல இருக்கு. அவங்கள பாக்குறதுக்காகவோ அவங்களுடைய பேரன் ஒருத்தர் 6 வயசு அவருக்கு, அவரு அந்த பெண்களுடைய பாத்ரூம்ல நுழைஞ்சிட்டாரு அப்படின்றதுக்காக ஏதோ பிரச்சனையாகி அவங்க அந்த மூதாட்டியை அடிக்க போய் அந்த பெண் வந்து இது கேமராவில் பதிவான இந்த ரெக்கார்டு இதெல்லாம் கொடுத்து அவருக்கு உண்டான இவங்களுடைய தரப்புல இருந்து வக்கீல் வந்து வாதாடி தற்காலிகமா 5001 தினார் வந்து அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும், அது போக இவங்களுக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 வருஷம் அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து குவைத்துல டீசல் இருக்கு பாத்தீங்களா, டீசலை வந்து அந்த சின்ன டேங்க் லாரி மாதிரி ஒன்று ஏத்திட்டு போயிட்டு அது பண்ணுவாங்க. அதுல வந்து இல்லீகலா இந்த மாதிரி டீசலை வித்ததா வந்து 6 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அடுத்து குவைத்துடைய கல்வித்துறையிலேருந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு 173 பேருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக வேண்டி அவங்க வந்து ரெஃபர் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து குவைத்துல இந்த வருஷம் 2024 தொடங்கினதுல இருந்து முதல் 3 மாசத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22,897 பேருக்கு வந்து டிராவல் பேன் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல 11,654 பேருக்கு வந்து அந்த டிராவல் பேன் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதனோட ஃபைன் அடைச்சு அல்லது அதனுடைய இது சால்வ் பண்ணி நீக்கியிருக்காங்க. அதுல 1,122 பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழி பயண தடையை வந்து, அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி ஏதோ சம்திங் அவங்க மேல இது பெண்டிங் இருந்தாலும் நாட்டவர்கள் மேல ட்ரீட்மெண்ட்டுக்காக போவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வழி பயண தடை மட்டும் அவங்களுக்கு நீக்கப்பட்டிருக்கு. இந்த புள்ளி விவரத்தின்படி பாத்தீங்கன்னா அகமதி கவர்னரேட்ல இருந்து தான் அதிகமான பயண தடைகள் வந்து டிராவல் பேன் வந்து அங்க அந்த மக்கள், அதாவது வெளிநாட்டவர்களும் குவைத் நாட்டவர்களும் சேர்ந்துதான் அந்த எண்ணிக்கை அந்த கவர்னரேட்ல தான் அதிகமா பதிவாயிருக்கிறதாகவும், அதுக்கு அடுத்தபடியா ஃபர்வானியா, ஹவல்லி, அதுக்கப்புறம் அல் அசிமா கவர்னரேட், முபாரக் அல் கபீர்னு வரிசையா வரிசைப்படுத்தப்படுது. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. வாரத்துல ஒரு நாள் வாய்க்கு ருசியா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செம்ம ஆஃபருங்க. மஹபுலால இருக்கக்கூடிய நம்ம சென்னை பிரியாணில 4 பிரியாணி வாங்குனீங்கன்னா ஒரு பிரியாணி ஃப்ரீ. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா கேட்ச் அப்ளிகேஷன் மூலமா நீங்க ஆர்டர் பண்ணலாம், இல்ல நேரடியாக போயிட்டு பிக்கப் பண்ணிக்கலாம். ஆனா டைனிங் கிடையாது. இதுல சிக்கன் பிரியாணியும் பீஃப் பிரியாணியும் 4 பிரியாணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரியாணி ஃப்ரீயா கிடைக்கும். குவைத்துல இது மாதிரி யாருமே கொடுத்தது கிடையாது. 4 பிரியாணி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு பிரியாணி உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அதுவும் இனிமே வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கு உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கிறீங்க. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தவறாம போய் செக் பண்ணி பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.